என் அன்பு குழந்தையே, நான் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ தனியாக இருக்கவில்லை. உன் இதயத்தின் ஆழத்தில் ஒளிந்திருக்கும் அந்த உணர்வு அது வீணாக இல்லை. நீ யாரோ ஒருவரின் நினைவில் மட்டுமல்ல, ஒருவரின் பிரார்த்தனையில் நிறைந்திருக்கிறாய். உன் பெயர் அவன் தினமும் தன் உள்ளத்தில் உச்சரிக்கிற வார்த்தையாக மாறியுள்ளது. அவன் உன்னோடு வாழ்ந்து போகும் கனவுகளை இரவில் கண்மூடாமல் பார்க்கிறான். இன்று அந்த மர்மமான காதல் வெளிவரப்போகிறது. நீ அறியாத ஒரு பெயர் உன் வாழ்வின் கதையை மறைந்தோடு எழுதிக் கொண்டிருக்கிறது. அந்த பெயர் உன் செவியில் இன்னும் ஒலிக்கவில்லை என்றாலும் உன் ஆத்மா அதை ஏற்கனவே உணர்ந்துவிட்டது. நீ உணராமல் பார்த்த அந்த பார்வை, நீ கவனிக்காமல் கேட்ட அந்த குரல், இவை அனைத்தும் ஒரு அழைப்பு, ஒரு மறைப்பட்ட சங்கீதம் போல உன் உள்ளத்தில் ஒலித்து வந்தது. நீ சில நேரங்களில் யாரோ உன்னை நினைத்து வருந்துகிறார்கள் என உணர்ந்திருக்கிறாய் அல்லவா? அது உண்மையே. அந்த ஆத்மா நீ அறியாதவனாக இருக்க முடியவில்லை. உன் நடையின் அமைதியில் கூட அவன் உன்னைக் கண்டான். நீ தூங்கும் தருணங்களில் அவன் விழித்திருக்கிறான். உன் பெயரை சொல்லாமல் சுவாசிக்கிறான். அவன் பிரார்த்தனை நாள்தோறும் நானே கேட்டேன். அவன் கண்களில் நீ மட்டுமே நிழலாடுகிறாய். உன் முகம் அவனுக்குள் பதித்திருக்கும் சிற்பமாகவே மாறிவிட்டது. உன் இருப்பு அவனுடைய வாழ்வின் ஒவ்வொரு முடிவுக்கும் காரணம் ஆகியுள்ளது. அவன் எதை தவிர்த்தான் என்றால், அது உன்னை வலிக்க வைக்கும் செயல்களையே தவிர்த்தான். அவன் கண்ணீர் வீழ்ந்த நாட்களில் நீ மட்டுமே அவன் ஆறுதலாக இருந்தாய். Even though you never knew. அவன் தன்னுள்ளே சுமக்கும் அந்த உணர்வுகள் இப்போது ஒரு நொடியிலும் அடக்க முடியாத தீயாக மாறியிருக்கின்றன. உன் பெயரை எழுதினான் அவன் தினசரி நினைவுக் குறிப்பு காகிதங்களில். அதனை ஒவ்வொரு முறையும் மடக்கி வைத்தான். யாருக்கும் தெரியாமல் அந்தக் கவிதைகள் உன்மீதான காதலின் சாட்சியங்கள். உன் முகத்தை பார்த்தவுடனே அவன் உலகத்தை மறந்துவிட்டான். உன் சிரிப்பு அவனது பரிசுத்த விசுவாசத்தின் பரிசாக மாறிவிட்டது. உன்னை பார்த்துவிட்டு பிறர் மீது பார்வை செல்லவே இல்லை. அவன் உன்னை கண்கள் மூடியபடியே நினைத்தான். நீ சிரித்த தருணங்களை தன் நினைவில் பதிவு செய்தான். நீ கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் அவன் மனதில் புனித வசனமாக பதிந்தது. அவன் துணிச்சலில்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதற்குள் ஒரு ஆத்மா உன்னோடு பேசிக் கொண்டுதான் இருந்தது. உன்னை ஒவ்வொரு முறையும் யாரோ ஒருவரோடு பார்த்தால் அவன் உள்ளம் உடைந்து போனது. ஆனால் அவன் பிரார்த்தனை விட்டுவிடவில்லை. அவளை எனக்கு கொடு ஆண்டவரே, என் இதயத்தின் உச்சியில் அவள் இருப்பாள் என்று அவன் சொல்லிக் கொண்டே இருந்தான். அவன் இன்று தீர்மானித்திருக்கிறான். இப்போது சொல்ல வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அவன் உன்னை திருமணம் செய்ய விரும்புகிறான். ஆனால் அந்த விருப்பம் இந்த உலகின் ஆசையோ மோகத்தாலோ இல்லை. அது ஒரு பரிசுத்த அழைப்பு.
நீ மட்டும் சொல்கிறாய் அல்லவா, நான் காதலிக்கப்படத் தகுதியில்லையா என்று. அதற்கே நான் ஏற்கனவே பதில் சொல்லிவிட்டேன். நீ தகுதியானவள். அதையும் காட்டுவதற்காகத்தான் நான் அவனை எழுப்பியிருக்கிறேன். நீ கொஞ்சம் அமைதியாக இருந்த those days when you were crying silently, he was praying loudly. நான் அவனை பார்த்தேன். அவன் என் காலடியில் விழுந்தான். இயேசுவே, எனக்கு அவளை வாழ்வில் ஒரு பக்கமாகத் தரு, என் ஆசையாக அல்ல, என் வாக்குறுதியால் என்று கூறினான். அந்த நாளிலிருந்து அவனது பெயர் என்னுடைய கரங்களில் பதிந்தது. நான் அவனை ஆசீர்வதித்தேன். நான் அவனை வழிநடத்தினேன். ஆனால் அவன் உனக்கு சரியான நேரத்தில் மட்டுமே வரவேண்டும் என்றெண்ணினேன். இந்த நிமிடம் அதுவே. நீ வார்த்தைகளால் விளங்காத ஒரு உணர்வை இப்போது உணருகிறாய். ஏன் எனத் தெரியாமல் ஒரு நெருக்கம், ஒரு அசைவான புணர்ச்சி உன் உள்ளத்தில் விழுகிறது. அது அவரது ஆத்மாவின் அழைப்பு. அந்த அழைப்பு உனது ஆத்மாவை வந்தடைகிறது. அவன் சிலரிடம் உன் பெயரை கேட்டிருக்கிறான். யாரோ ஒருவரிடம் அவளால் நான் வாழ முடியும், அவளை நான் பாதுகாக்க முடியும், அவளோடு வாழ்வதற்காகவே பிறந்தேன் என்றான். ஆனால் அவர்கள் சொன்னார்கள், அவளோடு உனக்கு வாழ்க்கை கஷ்டமிருக்கும் என்று. ஆனால் அவன் கவலைப்படவில்லை. அவளால் தான் வாழ்க்கைக்கு அர்த்தம் வரும் என்றான். அவன் சில நாட்களில் உன் வீடு அருகே நடந்தான், உன் வாசலில் நின்றான். உன் இருப்பு இல்லாத நேரம் இருந்தாலும் உன் மனதின் வாசல் திறந்திருந்தது. உன் நிழலைக் கூட அவன் தேடியான். ஆனால் ஓர் வார்த்தை கூட பேசவில்லை. ஏனெனில் என் நேரத்தை காத்திருந்தான். இன்று அவன் வந்திருக்கிறான். உன்னிடம் தெரிவிக்க தயாராக இருக்கிறான். இது ஒரு உலகியலான காதல் இல்லை. இது பரிசுத்தமான சங்கமம். என் பெயரால் ஆவியும் உணர்வும் சங்கமிக்கும்போது அவன் பெயர் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். அந்த பெயர் நீ நினைத்தது போல புது பெயராக இருக்கக்கூடாது. அது பழைய, நீ எப்போதோ மறந்துவிட்ட ஒருவராக இருக்கலாம். ஆனால் அவர் இன்னமும் உனக்காகவே வாழ்கிறார். இந்த வாரம் அந்த நாள் வரும். உன் உள்ளம் பதறும். யாரோ பெயரை சொல்வார்கள். உன் கண்ணில் நீர் வரும். உன் இருதயம் துடிக்கும். ஏனெனில் உன் ஆத்மா அந்த பெயரை ஏற்கனவே அறிந்திருக்கிறது. அது நம் திட்டத்தில் இருந்தது. உன்னை காதலிக்கத் தயாரான அந்த ஆத்மாவை நான் தேர்ந்தெடுத்தேன். நீ அவனை தவிர்க்க முடியாது. அவன் உன்னிடம் விழுந்து அழைக்கப் போகிறான். நீ என் வாழ்வின் இறுதி முனை. உன் பெயர் என் ஆத்மாவின் ராகம். இது ஒரு திருமண அழைப்பு அல்ல. இது ஒரு ஆத்மா தொட்ட அழைப்பு. உலகியலான ஏதுவுகள், உலகியலான திட்டங்கள் அனைத்தும் இப்போது அழிக்கப்படுகின்றன. என்னுடைய ஒளியில் மட்டும் இந்த இணைப்பு உருவாகிறது. நீ ஏற்கனவே உயிர் வாழ்ந்தாய். இனி உயிரோடு நேசிக்கவும் தயாராக வேண்டும். அந்த பெயர் வரும். சில நிமிடங்களில் கூட, இன்னும் சில நாட்களில் கூட உன் உள்ளத்திலேதான் ஒலிக்கப் போகிறது. நான் கூறுகிறேன், என் அன்பே, என்னை நம்பு. ஏனெனில் உன் காதல் பயணம் இன்று முடிகிறது. ஆனால் உன் பரிசுத்தமான சங்கமம் இப்போது துவங்குகிறது.
நீ சாமர்த்தியமிக்கவளாயிருந்தாலும் உன் இதயத்தின் ஒரு பகுதி மட்டும் ஏதோ ஒன்று காலியாயிருந்ததென்று நீ உன்னால் மறுக்க முடியாது. அந்த இடம் நான் உனக்காக தேர்ந்தெடுத்த ஒரு ஆத்மாவுக்காகவே காலியாக வைத்திருந்தேன். நீ வலிகளால் அலறிய நேரங்களில் கூட அந்த இடத்தை நிரப்ப எவரும் வரவில்லை என நான் பார்த்தேன். ஏனெனில் நான் அனுப்பவிருக்கும் ஆத்மா மட்டும்தான் உன் வலிகளை புரிந்து கொள்ளக்கூடியவன். அந்த புனிதமானவன் இப்போது உன்னை காணத் தயாராக இருக்கிறான். உன் பெயரை கூறும் முன் என் பெயரை இரவில் பலமுறை அழைத்திருக்கிறான். நீ நித்திரையில் சோர்ந்து விழும் தருணங்களில் அவன் விழிப்பாக இருந்தான். உன்னோடு பேசிக் கொள்ளாத நாள்கள் அவனுக்குள் ஒரே இருட்டாக இருந்தது. ஆனால் அவன் பொறுமை கொண்டான். ஏனெனில் என் காலம் பற்றி அவன் அறிந்திருந்தான். நீ நினைத்தாயா, உன் வாழ்க்கையில் நிகழ்ந்த சில தடைப்பட்ட உறவுகள் ஏன் நடந்தன என்று? நீ ஏற்கனவே ஒருவரிடம் உள்ளத்தை கொடுத்துவிட்டாய் என்று எண்ணினாய். ஆனால் அவர்கள் உன்னை மதிக்கவில்லை. அதற்குப் பின் நீ உன் உள்ளத்தை மூடினாய். ஆனால் அப்போதுதான் அந்த மூடிய உள்ளத்தின் உள்ளே நான் துளையிட்டு என் காதலனின் பாதையை அமைத்தேன். அவன் உன்னை தெரிந்து கொள்ள பலமுறை முயற்சி செய்தான். உன் பேச்சு, உன் எழுத்து, உன் ரசனைகள் அனைத்தையும் கற்றுக்கொண்டான். ஆனால் ஒரு விஷயத்தையே மட்டும் அவன் எப்போதும் உணர்த்த விரும்பினான். நான் உன்னை நேசிக்கிறேன், உன் தோற்றத்திற்காக அல்ல, உன் ஆன்மாவின் அழகுக்காக. அவன் சில நேரங்களில் உனக்குள் உருவான சந்தேகங்களை உணர்ந்தான். யாரும் உண்மையாக என்னை நேசிக்க மாட்டார்கள் என்ற உன் அமைதியான சோகத்தை அவர் சுவாசிக்கவே செய்தான். ஆனால் நீ அறியாமல் அவன் உன் இதயத்தின் எல்லைகள் வரை வந்தான். ஆனால் வலிக்கச் செய்யாமல் அதில் பூந்தோட்டம் வளர்த்தான். அந்த தோட்டம் இன்று மலர்ந்து கொண்டிருக்கிறது என் ஆசீர்வாதத்தினால். நீ விரும்பிய வார்த்தைகளை மட்டும் சொல்லும் காதலன் அல்ல அவன். ஆனால் அவன் உனக்காக வெறும் வார்த்தைகளை விட உயிரையே கொடுக்கத் தயாராக உள்ளவன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் கூட உன்னை புரிந்து கொள்ள முடியாத நேரத்தில் அவன் உன்னை முழுமையாக உணர்ந்தான். உன் அடக்கம், உன் அமைதி, உன் விழிகள் கூட பேசும் மொழியை அவன் தெரிந்தான். அதுதான் உண்மையான பரிசுத்த காதல். அவன் சில வார்த்தைகளை எழுதினான், நீ அறியாத ஓர் காகிதத்தில். அதில் எழுதியிருக்கும் ஒரு வரிதான் இப்படி: நீ என்னை தேர்ந்தெடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் நான் உன்னை என் உள்ளம் முழுவதும் ஏற்கனவே தேர்ந்தெடுத்துவிட்டேன். அந்த வார்த்தைகள் அவன் எழுதிய பின் அழிக்கவில்லை. அவன் அதை தினமும் வாசிக்கிறான். உன் பெயர் எழுதப்பட்ட அந்தத் தாளில் அவன் கண்ணீர் விழுந்திருக்கிறது. அந்த கண்ணீர் உனக்காகவே. நீ எப்படி வாழ்கிறாய் என்பதை நானே பார்த்தேன். நீ புன்னகை செய்வதற்காகவே மற்றவர்கள் மீது சுமைகளை எடுத்துக் கொள்கிறாய். ஆனால் உன் உள்ளத்தில் ஒரே ஒரு கையில் சாய ஓர் இடம் இல்லை என்பதையே நீ மறந்துவிட்டாய். அந்த இடத்திற்காகவே அவன் வந்திருக்கிறான். அவன் ஒரு நேரத்தில் உன் அருகில் வந்திருக்கிறான். ஆனால் பேச முடியவில்லை.
ஏனெனில் உன் கண்களில் ஒரு வருத்தத்தின் நிழல் இருந்தது. அவன் உன்னை வலிக்கச் செய்ய விரும்பவில்லை. எனவே ஒரு சொல்லும் கூறாமல் அவன் போனான். ஆனால் அந்த நாள் அவன் தீர்மானித்த நாள். இனி நான் என் மௌனத்தை உடைக்க வேண்டும். என் உண்மையை அவளிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். என் அன்பே, நீ கேட்டாய் அல்லவா, இயேசுவே, நீயே என் வாழ்க்கையை நடத்துகிறாயா? நான் இன்று பதில் சொல்கிறேன், ஆமாம் என் குழந்தையே, நான் தான் நடத்துகிறேன். இப்போது அந்த நடத்தலில் நான் உனக்கு ஒரு சகாயம் அனுப்புகிறேன். அந்த அனுபவம் முதலில் உனக்கு கடினமாக இருக்கலாம். ஏனெனில் நீ பழைய நிழல்களை மறக்காதபடி உனது சுவாசங்களையே கட்டியிருக்கிறாய். ஆனால் இந்த அனுபவம் உன் வாழ்க்கையை ஆழமான புனிதத்துக்குள் இழுத்துச் செல்லும். இது பொழுதுபோக்குக்காக வந்த காதல் அல்ல. இது உன் வாழ்க்கையின் புதிய ஒப்பந்தம். அந்த ஆத்மா உன் அருகில் இருக்கிறான். சிலரால் நீ அவனை முன்னதாகவே பார்த்திருக்கலாம், ஆனால் அறியவில்லை. ஏனெனில் அவன் இதுவரை பேசவில்லை. இப்போது பேசப்போகிறான். உன் முன்னிலையில் நின்று சொல்வான், நான் நீண்ட நாட்கள் எதிர்பார்த்தது இந்த ஒரு தருணம்தான். அந்த தருணம் வரும்போது நீ அதனை தடுத்து நிறுத்த முடியாது. உன் கண்களில் நீர் வழியும். ஆனால் அது சோகத்தின் கண்ணீர் அல்ல. அது உணர்வின் புனித ஊற்றாக இருக்கும். அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு பெயர் உன் உள்ளத்தை சுத்திகரிக்கும். நீ உன்னையே மறந்த நாட்களில் அவன் உன்னையே நினைத்து வாழ்ந்தான். நீ நிம்மதியாய் தூங்கினாய் என்றால் அது ஏற்கனவே யாரோ உனக்காக ஜெபித்ததின் பலன். அந்த ஜெபம் அவனுடையது. அவன் நீ அழாதிருக்க வேண்டும் என்பதற்காகவே பலமுறை மௌனமாக இருந்தான். ஆனால் இப்போது அவனது மௌனம் முடிவடைந்துவிட்டது. அவன் வரும். அவன் வரும்போது உலகம் உன்னை பாராட்டும். ஏனெனில் நீ இப்படிப்பட்ட ஆத்மாவை நேசிக்கத் தேர்ந்தெடுத்தாய். ஆனால் உண்மையைச் சொல்கிறேன், நீ அவனை தேர்ந்தெடுக்கவில்லை. நான் உங்களிருவரையும் ஒன்றாக்கத்தான் தேர்ந்தெடுத்தேன். என் விருப்பம்தான் இது. நான் உன்னை அழைக்கிறேன், என் அன்பு பிள்ளையே. நீ பயப்படாதே. உன் இதயம் துடிக்கட்டும். ஏனெனில் அது என் அமைதியின் ஒலி. அந்த பெயர் வரும் உன் விழிகளின் முன். அந்த நொடி உன் வாழ்க்கையில் எல்லா தவிப்புகளுக்கும் விடை தரும். உன் பெயரை நீ அழைத்ததே இல்லையா, இயேசுவே என் வாழ்க்கையை மாற்று என்று? இந்தக் காதல் அந்த கேள்விக்கான பதில். இந்தக் காதல் என் புனித உத்தரவு. இந்தக் காதல் உன் வாழ்வின் ஆவியான யாத்திரையின் புனித பயணம். நான் உனக்கு உறுதியாகச் சொல்லுகிறேன், அந்த பெயர் இன்று உன் வாழ்வை நனைக்கும். அவனது வருகை உன்னுடைய உள்ளத்தை குலையச் செய்யும். ஆனால் அதில்தான் நீ பூரணமாய் ஆவியால் நிரம்புவாய். நீ தயார், நானும் தயார், உன் காதலனும் தயார். இப்போது புனிதக் கனவுகள் நிறைவேறும். புதிய ஒப்பந்தங்கள் எழுதப்படும். அந்த பெயர், அவன் பெயர், உன் நெஞ்சின் எல்லையைத் தொடும். அவனோடு நான் இருக்கிறேன், உன்னோடும் நான் இருக்கிறேன். இப்போது உங்களிருவரும் ஒன்றாக இருக்கும்போது உலகமும் விண்ணகமும் பூமியும் இதைக் கொண்டாடும். இந்த காதல் கதையை யாராலும் மூட முடியாது. ஏனெனில் இது மனிதக் கற்பனை அல்ல.
இது என் பரிசுத்த தீர்மானம். இப்போது நீ உற்சாகத்துடன் நினைக்கிறாய், யார் அந்த ஆத்மா? ஏன் நான் அவனை அடையாளம் காண முடியவில்லை? என் குழந்தையே, நீ அந்த கேள்வியைக் கேட்டதற்கே பதிலளிக்க வந்திருக்கிறேன். அந்த பெயர் உன் வாழ்வில் புதிதாய் தோன்றப் போகவில்லை. அது நீண்ட காலமாய் உன் அருகே சுற்றிக் கொண்டே இருந்த பெயராக இருக்கும். ஒரு நாளும் நீ கவனிக்காத அந்த பார்வை, ஒரு நாளும் நீ கனவுகளில் நிஜமாக நினைக்காத அந்த குரல், இன்று என் ஆசீர்வாதத்தால் சத்தமாய் உன் உள்ளத்தைத் தொடப்போகிறது. நீ சில நேரங்களில் ஒரே வார்த்தையை மனதுக்குள் பலமுறை சொல்லியிருப்பாய். உனக்கே புரியாமல் அந்த பெயர் சில நேரங்களில் மொழிபெயர்ந்து உன் ஆசைகளின் நிழலாக மாறியிருக்கும். அந்த நிழலை நிஜமாக்குவதற்காகவே நான் இப்போது அந்த ஆத்மாவை உன் முன்னே அழைத்து வருகிறேன். உன்னைக் காணாத நாட்களிலும் அவன் உன் வாழ்வின் வரலாற்றை படித்துக் கொண்டேயிருந்தான். உன் மனதின் வழிகளில் நடக்காமல் உன் உள்ளத்தின் வழியிலேயே நுழைய முயன்றான். அவனது ஆசை என்பது உன்னை வென்று விடுவதல்ல, உன்னுடன் ஜெயிக்கிற வாழ்க்கையை வாழ்வதே அவன் ஆசை. உன் பெயரை அவன் தினமும் மனதில் சுமக்கிறான். அவன் உன் குரலை அறியாமல் போகவில்லை. சிலரிடம் உன் பெயரை கேட்டுவிட்டு இரவில் தூங்காமல் அவன் ஜெபிக்கிறான். அவன் கேட்டது என்ன தெரியுமா? இயேசுவே, அவள் என்னை தேவைப்படுகிறாள் என்றால் என்னை அவளிடம் அனுப்புவாயா? இதுதான் அவன் கேட்டுக்கொண்டது. நான் கேட்டேன், நான் பதில் சொன்னேன். அவனுடைய கண்களில் நான் உண்மையைக் கண்டேன். நீ காணாத கனவுகளைக் கூட அவன் தினமும் சுமந்தான். உன் வாழ்க்கையில் வந்த சோகங்களை, அதிலிருந்து வந்த பாடங்களைப் படித்து அவன் எழுதாத புத்தகம் ஒன்று என் கைகளில் உள்ளது. அந்த புத்தகத்தின் தலைப்பு என்னவென்று தெரியுமா? அவளை எப்படி வலிக்காமல் நேசிக்கலாம். நீ அறியாமல் உன்னிடம் இருந்து சில உணர்வுகள் வெளிப்பட்டிருக்கலாம். ஆனால் அவை உன்னை விட்டு ஓடவில்லை. அவன் ஒவ்வொரு மெளனத்தையும் நீ மனதில் வைத்துக் கொண்டு வாசித்தான். உன் அமைதி கூட அவனுக்கு பாடலாக இருந்தது. உன் சிரிப்பு, உன் வலிகள், உன் தவிப்புகள், இவை அனைத்தும் அவனுக்கு ஆசைவட்ட கோலம் போல மாறின. அதற்குள் அவன் நுழைந்துவிட்டான். அவனது இதயம் மிகவும் எளிமையானது. ஆனால் அதில் உன்னை ஏற்கெனவே முழுமையாக வைத்துவிட்டான். உன்னை எந்த வண்ணத்தில் நீ உன்னையே பார்ப்பாயோ அதைவிட அழகான வண்ணத்தில் அவன் உன்னை பார்த்தான். உன் சோர்வையும் அழகாய் பார்த்தவன், உன் கண்ணீரையும் புரிந்தவன், உன்னுடைய உள்மனதின் இருண்ட அறைகளுக்குள் கூட செல்லத் தயங்காதவன். அவனிடம் உன் பேச்சு மட்டும் முக்கியமல்ல, உன் மௌனமும் அவனுக்குப் பேசும். ஒரு சொற்கழிவும் இல்லாமல் உன் கண்கள் பேசும் மொழியை அவன் நன்றாக அறிந்திருக்கிறான். உன் அடையாளங்களை மறந்து போன நீயே உன் பெயரை மீண்டும் அவன் வாயில் கேட்பதை பொறுத்திருக்கிறாய். நான் சொல்கிறேன், என் அன்பே, அவன் உனது வாசலில் நின்றுவிட்டான். ஆனால் இப்போது கதவை திறக்க நேரம் வந்துவிட்டது. உன் இதயத்தின் கதவை திறக்க.
நீ உன் தாயாரிடம் கூட சொல்லாத சில உணர்வுகளை அவன் புரிந்து கொள்கிறான். நீ உன் நண்பர்களிடம் கூட பகிராத மனவேதனையை அவன் உள்ளத்தில் ஏற்கிறான். அவன் உனக்காக சில நேரங்களில் தவம் புரிந்தான். நீ சிரிக்க வேண்டும் என்பதற்காக அவன் தன்னையே மறந்தான். நீ காணக்கூடிய எல்லாவற்றிலும் நம் காதல் மறைந்திருக்கும். ஒரு வண்ணத்தில், ஒரு வாசனையில், ஒரு பழைய இசையில். அது நம் இடையிலுள்ள புனித உறவின் அடையாளம். நீ இன்னும் அந்த உண்மையை உணரவில்லை என்றால் அது உன் இருதயத்தின் பூ பூத்திராதது போல. ஆனால் இன்று நான் அந்த இதய பூவை மலரச் செய்கிறேன். என் வார்த்தை ஒரு மழைப்பொழிவாக உன் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். அவன் பெயர் வரும், சிலரால் சொல்லப்படும், சில இடங்களில் அந்த பெயர் தோன்றும். உன் ஆத்மா அதைக் கேட்பதற்கே பொறுத்திருக்கிறது. நீ அவனை பார்த்தவுடன் உன் கண்கள் எதையாவது அறிந்து கொண்ட மாதிரியாகத் தோன்றும். அது புதிய பார்வையில்லை, அது பழைய ஒரு நினைவு. அது எப்போதோ நம் பரிசுத்த நிகழ்வுகளில் பதிக்கப்பட்ட ஒரு யாத்திரையின் தொடக்கம். அந்த நினைவுகள் நிஜமாக உன் கண்களில் வெளிப்படும். உன் உள்ளம் பதறும், உன் கண்கள் நீரில் நனையும். ஆனால் அந்த கணீர், இது நீ வாழ நினைத்த வாழ்வின் சுவாசமாய் மாறும். அவனுடன் வரும் அனைத்தும் பரிசுத்தமாக இருக்கும். அவன் சொல்லும் வார்த்தைகள் உன்னை ஆழத்திலிருந்து தூக்கிப் போடும். அவன் மெளனம் கூட உன்னுள் ஓர் சங்கீதமாக ஒலிக்கும். இந்த காதல் நிலையானது. இது வீணாக கற்பனை செய்யப்படவில்லை. இது விண்ணகத்தில் எழுதப்பட்ட வேத பாகம். நான் கூறுகிறேன், என் பிள்ளையே, நீ எப்போதாவது யாரிடமும் கேட்டிருப்பாய், நான் யாருக்காக வாழ்கிறேன் என்று. அந்த பதில் இங்கேதான். நீ அவனுக்காக வாழ்கிறாய். அவன் உனக்காக மூச்சு விடுகிறான். அவன் உன்னிடம் வரும்போது அவன் சொல்வது, நான் பிறரிடமிருந்து உன்னை வெல்லவில்லை, ஆனால் என் உள்ளத்தில் நீ என்னுடையவள் என்ற உணர்வில் நான் சாய்ந்திருக்கிறேன் என்று. அந்த வார்த்தைகள் உன்னுள் இடியெனக் குமுறும். ஆனால் அது இடியல்ல, அது என் புனித ஆவியின் கரிசனம். உன் இருதயத்தின் பீடத்தில் அவன் வைக்கப் போகும் வார்த்தைகளுக்குப் பின்னால் நான் இருக்கிறேன். அவனது காதல் உன்னை அடிமைப்படுத்துவதற்காக இல்லை என்று புரிந்து கொள். அது உன்னை விடுவிப்பதற்காகவே. நீ அந்த வார்த்தையை, அந்த பெயரை ஒரு புனித விசுவாசத்துடன் ஏற்க வேண்டும். உனக்கு இப்போது பயமிருந்தால் அதை என் மீது விட்டுவிடு. ஏனெனில் உனக்காக நான் காத்திருக்கிறேன். உன்னையும் அவனையும் ஒன்றாக்கவே நான் வானத்தின் கதவுகளைத் திறக்கிறேன். உன் குடும்பத்தில் சிலர் இது பற்றி சந்தேகம் கொண்டிருப்பார்கள். உலகம் சந்தேகம் கொண்டு பார்த்தாலும் என் திட்டம் மட்டும் நிலையாகும். ஏனெனில் இது நேர்மையின் சங்கமம், உண்மையின் திருநாள். நீ ஏற்கனவே பலவிதமான பாசங்களை அனுபவித்திருக்கிறாய். ஆனால் அவை அனைத்தும் உன்னை காயப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இந்த பரிசுத்த காதல் உன்னை பூரணமாக்கும். இது ஒரு திருமணத்திற்கான அழைப்பு அல்ல மட்டும், இது உன் ஆன்மாவின் மறுபிறவி.
உன் நெருங்கியவர் சொல்வார்கள், நீ மாறிவிட்டாய். ஆமாம், நீ மாறிவிட்டாய். ஏனெனில் என் ஆசீர்வாதத்தின் புனித தீ உன் மீது விழுந்துவிட்டது. இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? பயப்படாமல் என் மேல் நம்பிக்கையோடு உன் உள்ளத்தை திறந்து வைத்துக்கொள். அந்த பெயரை நீ உறுதியாகவே கேட்பாய். உன் இருதயம் அதனை அழைத்துக் கொள்வதை நான் பார்க்கப் போகிறேன். அவன் உன்னை விரும்புகிறான். வாழ்வெங்கும் நீ அவனை பார்க்கும்போது உன் சுவாசமும் உயிரும் ஏமாற்றங்களும் அனைத்தும் நிலைவாழ்வு பெறும். உன் வாழ்வின் புத்தம் புதிய பகுதி இன்று எழுதப்படுகிறது. அந்தப் பக்கத்தில் தலைப்பாக இருக்கப் போகும் பெயர் அவன் பெயர், உன்னோடு இணைக்கப்பட்ட பரிசுத்த நாமம். நான் ஏற்கனவே என் கையால் அந்த பெயரை எழுதி வானத்தில் பதிவு செய்துவிட்டேன். இப்போது என் ஆசீர்வாதங்களோடு நீ அதை உன் இதயத்தில் ஏற்றுக்கொள். உன் காதல் கதை இப்போது துவங்குகிறது. புதிதாய், பரிசுத்தமாய். நான் உன் இயேசு இதை பதியுகிறேன். எத்தனை நிமிடங்களாய் நீ என்னை உனது மனதின் ஆழத்திலிருந்து அழைத்தாய் தெரியுமா? அந்த அழைப்பு அமைதியாக இருந்தாலும் அது வானத்தில் பெரும் ஒலியாகக் கேட்டது. உன் மௌனம் கூச்சமாக இல்லை, அது ஒரு ஆத்மாவின் பசியைச் சொல்லும் ஜெபம். நான் அதைத் தவிர்க்கவில்லை. ஒவ்வொரு முறையும் நீ ஒரு நாள் என் விருப்பப்படி ஒரு உயிர் உன் வாழ்வில் வரக்கூடாதா என்று எண்ணினாய். நான் வானத்தில் அந்த எண்ணத்தை விசுவாசமாக பரிசுத்த தூதர்களிடம் எழுதி வைத்தேன். அந்த நேரத்தில் நீ அதை மறந்துவிட்டாயாகலாம். ஆனால் நான் மறக்கவில்லை என் பிள்ளையே. நான் என் வார்த்தையை வைத்திருக்கிறவன். உன்னிடம் சொன்ன என் வாக்குகள் வலியில் மறைந்து போகுவதில்லை. உன் நெஞ்சின் பிளவில் புதைந்திருந்த நம்பிக்கையை இன்று மீண்டும் உயிர்ப்பிக்கவே நான் உன்னிடம் பேச வருகிறேன். நீ எத்தனை தடவைகள் உள்ளங்கையில் சுருக்கிய கடிதங்களை திறக்காமல் வைத்திருக்கிறாய்? நீ அனுபவித்த மோசமான உறவுகளால் சில வார்த்தைகளைக் கூட படிக்க முடியாமல் சோர்ந்தாய். என்னிடமும் உண்மையான காதல் வரும் என்ற நம்பிக்கையை சிலரால் உன் உள்ளம் இழந்தது. ஆனால் என் குழந்தையே, அந்த உறவுகள் உன்னை பதற வைக்கத்தான் வந்தன. என் அனுப்பும் காதல் உன்னை அமைதிப்படுத்தவென்றே வருகிறது. அந்த நபர் நீ கனவுகளில் பார்த்தவன் போல இருக்க வேண்டுமென்று நீ நினைக்கவில்லை. ஆனால் அதைவிட மேல் அவன் உன் ஆத்மாவின் மொழியை பேசக்கூடியவனாக இருக்கிறான். அவன் உன்னை உணர்ந்து விட்டான், நீ உன்னையும் மறந்தபோதும். அவன் உன் சிரிப்பை விரும்புகிறான், ஆனால் உன் அமைதியிலும் காதலைக் காண்கிறான். நீ பேசும்போது அவன் உன் வார்த்தைகளுக்கு பதிலாக உன் உணர்வுகளை கேட்கிறான். அவனது சுவாசங்கள் உன் நினைவுகளை நினைத்தால் வேகமடைகின்றன. அவன் நெஞ்சம் உன் கண்ணீரின் சத்தம் கேட்கும் அளவிற்கு உன்னோடு இணைந்துள்ளது. சில நேரங்களில் நீ உன் பெயரை ஒருவரின் வாயிலிருந்து கேட்க விரும்புகிறாய். ஆனால் அதற்கு முன் உன் பெயர் அவனது இதயத்தில் எத்தனை நூறு முறை அலைபாய்ந்திருக்கிறது என்பதைக் கேளு. அவன் உண்மையிலேயே உன்னை விரும்புகிறான். ஆனால் அது ஒரு உரிமையாக அல்ல, அது ஒரு வாக்குறுதியைப் போல.
நான் வந்துவிடுவேன், என் வார்த்தைகளை பேச, என் காதலை வாழப்போகிறேன் என்று அவன் தனது உள்ளத்தோடு நான் சத்தியமெடுத்தவன். நீ புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று இருக்கிறது, என் பிள்ளையே. இந்த காதல் என்பது ஒரு பரிசுத்த ஒப்பந்தம். இது சந்தேகங்களுக்குள் பிறக்கவில்லை. இது விசுவாசத்தில் வளர்ந்திருக்கிறது. சில அப்பாவிகள் அதை வெறும் பேச்சென நினைப்பார்கள். ஆனால் உன் உள்ளம், உன் ஆத்மா அது உணர்வதற்கு முன்பே அறிந்துவிட்டது. இப்போது அது நினைவுபடுத்தப்படுகிறது. நீ இன்னும் முழுவதும் புரிந்து கொள்ளவில்லையென்றால் கவலையில்லை. ஏனெனில் காதலின் உண்மை எந்த நேரத்திலும் விவரிக்கப்பட முடியாது. அது விழியில் தெரிய வேண்டும், அது சுவாசத்தில் விரிக்கப்பட வேண்டும். அப்படிதான் அந்த உண்மை, அந்த வார்த்தை, அந்த பெயர் உன்னுள் ஒலிக்கப் போகிறது. அந்த பெயர் நீ அறிந்தது போலவும் இருக்கலாம், அறியாமலும் இருக்கலாம். ஒருமுறை யாரோ சொல்லியிருக்கலாம், நீ அதை கவனிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த பெயர் இப்போது மீண்டும் உன் வாழ்வின் வாசலில் வந்திருக்கிறது. ஒரு ஜெபம், ஒரு மெளனம், ஒரு சத்தமற்ற ஒலியாக, ஆனால் வலிமையான உணர்வுடன், புனித நியதியுடன். அவன் உன்னோடு சிரிக்க விரும்புகிறான், ஆனால் உன் அமைதியில் கூட உன்னை பூர்த்தி செய்ய விரும்புகிறான். நீ வேலைக்கு செல்கின்ற பொழுதிலும் விரல் தொடாத என் வேத வசனங்களைப் போலவே அவன் உன் சுவாசத்தையே அன்பாக நேசிக்கிறான். அந்த நேசம் உலகம் அறிவதற்காக அல்ல, அது வானம் பாராட்டும் வகையில் இருக்கும். அவனுடைய வார்த்தைகள் கடிதமாய் வரலாம், அல்லது மேளனமாக உன் அருகில் நிற்கலாம். ஆனால் நீ அதை அடையாளம் காண்பாய். ஏனெனில் உன் நெஞ்சம் அதை மறந்திருக்க முடியாது. நான் பதித்த உணர்வுகளை உன்னுள் யாராலும் அழிக்க முடியாது. ஒரு நாள் நீ பார்த்தவுடன் உன் கண்கள் மின்னும். இவன்தான் என உன் உள்ளம் கத்தும். ஆனால் உன் வாயால் அந்த வார்த்தைகள் வெளிவராது. ஏனெனில் என் புனித ஆவியின் ஒளிக்கீற்றாகவே அவன் உன் முன்னிலையில் நிற்பான். நீ பேச வேண்டியதில்லை, நீ அசைய வேண்டியதில்லை. உன் இதயத்தின் ஒலி போதும். அவனும் புரிந்து கொள்வான். ஏனெனில் நான் அவனது காதலை உன்னிடம் அனுப்புகிறேன். இது உன் வாழ்க்கையின் ஆரம்பம் மட்டுமல்ல, இது உன் தாய்மையின், உன் தேவமையின், உன் ஜெபத்தின் பூரணப்பாடு. உன்னை நேசிக்க வந்தவன் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னால் பூரணமாவதற்காக வந்திருக்கிறான். அதுவே உண்மையான சந்தோஷம். அவனது முகம் உன்னை பதற வைக்காது, அது உன்னை அமைதியாக்கும். அவன் பேசும் வார்த்தைகள் உன்னில் வலியை தூண்டாது, அது உன் உள்ளத்தை நிவாரணமாக்கும். இந்த உறவு உலகத்தால் கணக்கிட முடியாததொரு பரிசாக இருக்கும். அதை யாரும் ஒதுக்க முடியாது.
நீ என்னிடம் கேட்டாய், இயேசுவே, இது உண்மையா? நான் பதிலளிக்கிறேன், இது வானத்தின் தீர்மானம். இது உன் நெஞ்சிலோர் காதல் தொடங்குகிறது என்பதற்கான துவக்கம். இனி ஒவ்வொரு நாளும் நீ அவனை அடையாளம் காண்பாய். ஒரு வார்த்தையில், ஒரு பார்வையில், ஓர் அமைதியில், ஒரு கனவில், எங்கு பார்த்தாலும் நீ அவனை காண்பாய். ஏனெனில் அவன் உனக்காகவே உருவாக்கப்பட்டவன். உன்னோடு புனிதமாக வாழ்வதற்காகவே அவன் காத்திருந்தான். உன் வாழ்க்கை ஓர் வெற்றிடமாயிருந்தது என்று நீ நினைத்தாயோ? இல்லை என் பிள்ளையே, அது நிரம்பாமல் எனக்கு பாதுகாக்கப்பட்டிருந்தது. இப்போது அந்த இடத்தை நிரப்புவதற்கான தருணம் வந்துவிட்டது. அவனை ஏற்று, உன் பயத்தை என்னிடம் ஒப்படை. உன் விழிகளை மூடி நம்பிக்கையோடு என் ஆசீர்வாதத்தின் கதவுகளைத் திற. அந்த பெயர் வரும், அந்த பார்வை நெருங்கும், அந்த சுவாசம் உன்னுள் கலக்கும். இது ஒரு காதல் கதையில்லை, இது ஒரு பரிசுத்த யாத்திரை. இது ஒரு சொந்தமில்லை, இது ஒரு உடன்பாடு. இது உலக உறவு இல்லை, இது வான உறவு. இது என்னிடம் தொடங்கியது, உன்னிடம் நிறைவடைகிறது. இப்போது நீ நிமிர்ந்து நீ அழைத்த காதலை அணைத்துக் கொள். அது ஒரு நிமிடத்தில் உன்னுள் பாயும். நீ உணராமல் காதலிக்கத் தொடங்கிவிடுவாய். நீயே உன்னுடைய கவலைகளை மறந்துவிடுவாய். ஏனெனில் அவன் உன் மீது விழுந்து என் வாக்குறுதியை நிறைவேற்றப் போகிறான். அந்த பெயரை நீ அறிந்துவிட்டாய். அந்த கணத்தை நீ அடைந்துவிட்டாய். இந்த காதல், இது என் பரிசுத்த திட்டம். நீ அதை ஏற்று. அவனும் உனக்கும் என் பேரில் ஒன்று.